இங்கே பாருங்கள், பீக்கஞ்செடி. முன்ன நாம் அங்கே பார்த்தது கொத்து பீக்கங்காய், இது வளர்த்தி பீக்கங்காய். அது பிஞ்சு செடியாக இருக்குது பாருங்கள், பிஞ்சு காயாக இருக்குது. நிறைய பிஞ்சு விட்ருக்கு பாருங்க. இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. மேலே கொடியே கொஞ்சம் மேலேயே இருக்குது, இன்னும் கீழே வரல. இது பாருங்க, இங்கே இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? இப்போ நல்லா தண்ணி மட்டும் நல்லா விடணுங்க. ஃபுல்லாக தண்ணி நல்லா விட்டோம்னாவே நம்ம காய் நல்லா கிடைக்கும், மகசூல் நல்லா இருக்கும். பாருங்கள், பீக்கஞ்செடி ஒரு 4 செடி போட்டுக்கிறேங்க. 4 செடியுமே நம்ம மாற்றி மாற்றி காய் பொறிச்சிக்கலாம். காய் வந்துருச்சு. நானும் 2-3 குழம்பு வச்சுட்டேன். பாருங்கள், கொடி சுற்றிருச்சு. கொடி சுற்றுங்காட்டி பாருங்கள், அப்படியே கொடி கட் பண்ணி விட்டாச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. 2 நாள் ஆச்சுன்னா இது கொஞ்சம் இன்னும் நல்லா பெரிய காயாக வரும். பாருங்க, நல்லா வளர்த்தி காயாக இருக்குது. சாம்பார் வைக்கலாம், பருப்பில் போடலாம், வேக வச்சு பொரியல் பண்ணலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. நன்றிங்க.